எல்லாமே இப்போ சத்தெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாசிப்பருப்பு நான் வந்து இன்றைக்கி ஒரு 3/4 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போது இதில் இது அளவு இது கொஞ்சமாக இது முழுகிற மாதிரி தண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் எடுத்து வேக வச்சிடலாம். குக்கரில் ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சிடலாம். ரொம்ப குழைய விட வேணாம். குக்கரில் ஒரு 2 விசிலுக்கு வேக விட்டால் போதும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா, உடைக்க வேணாம், உடைக்காமல் அப்படியே போட்டுடலாம் வரமிளகாவை. இப்போ கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு, நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன்.